டூ தௌசண்ட் டுவெண்ட்டி வந்து எங்களுக்கு பெரிய ஒரு பிரச்சனை வந்து இந்த கோவிட் பிரச்சனை ஒன்று வந்தது. அப்போக்கு எங்களோட தொழில் வந்து ஜீரோ தான், ஒரு உற்பத்தியும் இல்லை, எந்த ஒரு விற்பனையும் இல்லாத ஒரு நிலையில தான் இருந்தது. எனக்கு அந்த டைம் வந்து இன்னொரு பிரச்சனை வந்து வந்தது. அப்பா வந்து கிரிட்டிக்கலாக போய் டக்குன்னு ஒரு ஒன் வீக்கில் அப்பா டெத் வந்துட்டு எனக்கு சில நேரத்தில் நானே யோசிச்சிருக்கேன், ஐயோ இந்த தொழிலை நான் செய்யலாத போல இருக்குது, பேசாமல் விட்டுட்டு நான் ஒரு வேலைக்கு ட்ரை பண்ணுறேன். சந்தையில் போய் நான் தான் இவரோட மகள்னு சொல்லி நான் போய் நிற்க எனக்கு யாருமே சப்போர்ட் பண்ணல. முதலாவது வந்து நான் ஒரு பொம்பளை பிள்ளைன்றோடனே எல்லாரும் வந்து முதல்ல எங்களை ட்ரஸ்ட் பண்ணல, இவ எத்தனை நாளே செய்ய போகிறான் இந்த தொழிலை, இவாளை எப்படி கொண்டு போகணும், ஒரு ஆம்பளை பிள்ளைன்னா நம்பி நாங்கள் என்னவும் செய்யலாம்.
வேகமாக மாற்றமடைந்து வருகின்ற இந்த இயந்திரமயமான சூழலில் படித்தோம், அரசாங்க வேலைக்கு போனோம், வாழ்க்கையை நடத்தினோம் என்று இல்லாமல் வெவ்வேறு விதமான முயற்சியாண்மைகளில் ஈடுபடுவோர் எண்ணிக்கை சடுதியாக அதிகரித்து வருவதை எம்மால் கண்கூடாகவே பார்க்கக்கூடியதாக உள்ளது. குறிப்பாக வடக்கு மாகாணத்தில் உள்நாட்டு போர் முடிவுக்கு பின்னர் எக்கச்சக்கமான தொழில் வாய்ப்புகளும் முயற்சியாண்மைகளும் உருவாகியுள்ளது, உருவாகி கொண்டு இருக்கிறது. அதிலும் புதிதாக உருவாகி வரும் இவ்வாறான தொழில் முயற்சிகள் நூற்றுக்கு எழுபது வீதம் பெண்களாலேயே உருவாக்கப்பட்டு வருகிறது. பெண்கள் முன்னேறி வரும் இந்த சமூக பரப்பிலிருந்து ஒரு பெண் முயற்சியாளர் எக்கச்சக்கமான பிரச்சனைகளுக்கும் சவால்களுக்கும் முகம் கொடுத்து உலருணவுகளை தரமான முறையில் தயாரித்து vilvaiyadinagaposani தயாரிப்புகள் என்னும் பெயரில் விநியோகித்து வருகிறார்.
எங்களுடைய அம்மா வந்து எங்களுக்கு பர்த்டே டைம் வந்து இந்த கச்சான் பிஸ்கெட்டுன்றது எங்களோட விட ஸ்பெஷலாக செய்வாள். அது வந்து எங்களோட ஏரியாவில் இருக்கிற எல்லா மக்களுக்கும் வந்து அது ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் மாதிரி. எங்களோட விட்ட போனால் கச்சான் பிஸ்கெட் பர்த்டே கட்டாயம் இருக்குமென்னு தெரியும். அப்போ அதே ஒருக்கா செய்து நாங்கள் கடைக்கு கொடுத்தா என்னன்னு சொல்லி அம்மா தான் அப்பாட்ட கேட்டவ. அப்பாட மச்சான் வந்து போஸ்ட் ஆஃபீஸில் கேன்டீன் வச்சிருந்தவர். அப்போ அவர்கிட்ட கேட்டோம், இப்படி நாங்கள் இப்படி ஒன்று செய்து தாரோம், நீங்கள் உங்களுக்கு கேன்டீனில் வையுங்கோ வித்துதுன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் பேருந்து மேற்கொண்டு செய்வோம்னு. முதல் முதல் ஒரு கிலோ மாவு வேண்டி எல்லாமே வந்து ஒவ்வொரு எங்களுக்கு அயலில் இருக்கிற கடையில் வேண்டி அம்மா செய்து ஒரு ரெண்டு பேக்கெட் கச்சான் பிஸ்கெட் கேன்டீனுக்கு கொடுத்தவர். காலமாக ஒன்பதரை மணிக்கு அப்பா ஒன்றே கொடுத்தவர். ஈவினிங்குக்கெல்லாம் அந்த ஃபுல் பிஸ்கெட் வந்து விற்று முடிஞ்சுது. அப்போ அவையே வந்து கேட்ட வேணும்னா நீங்கள் இன்னும் ரெண்டு பேக்கெட்ஸ் தாங்கன்னு சொல்லி அப்படின்னு சொல்லித்தான் நான் ஆரம்பித்தது. முதல்ல ஒரு கிலோ மாவில் தொடங்கினது இப்போ வந்து பத்து கிலோ மாவாகி ஒரு மாதத்துக்குள்ள நாங்கள் ஒரு மூட்டை மாவில் அந்த ப்ராடக்டை செய்ய வலிக்கிட்டோம். ஆரம்பத்தில் வந்து தொழிலாளர்னால் நானும் அம்மாவும் அப்பா மூன்று பேரும் தான் செய்தது. நான் ஸ்கூல் போகும் முன்னா இந்த பிஸ்கெட்ஸ் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு போயினோம்னா அப்பா ஒரு பேக்கரியில் கொண்டு போய் அதை பேக் பண்ணி கொண்டு வர, அம்மா பேக் பண்ணி கொடுப்பா. ஈவினிங் அப்பா கொண்டு போய் அதை அந்த கடையில் கொடுத்துட்டு வருவேன். இப்படித்தான் வந்து எங்களை இந்த தொழில் வந்து ஆரம்பமானது. முதல் ஆரம்பம் வந்து கச்சான் பிஸ்கெட் மட்டும்தான். ஒரு டென் இயர்ஸுக்கு பிறகு தான் நாங்கள் வந்து கச்சானோட சம்மந்தப்பட்ட வேறு ஏதாவது உற்பத்திகளையும் இன்க்ளூட் பண்ணலாம்னு நான் அப்பாட்ட சொன்னேன். நான் அப்பா அப்பா சரி ஓகே, அப்போ நெக்ஸ்ட் வந்து கச்சான் அல்வா செய்வோம்னு சொல்லி அந்த அல்வாவையும் நாங்கள் ஆரம்பித்தோம். நாங்கள் கச்சான் பிஸ்கெட்டும் கச்சான் அல்வா தான் எங்களோட ஒரு பெரிய மெயின் ப்ராடக்டாக இருந்தது. பேந்து பேந்து காலப்போக்கில் வந்து இந்த கொழும்புல இருந்து இந்த முறுக்குகள் எல்லாம் வந்து ஜஃப்னா நோக்கி வரைக்க அதே ப்ராடக்டை நாங்களும் செய்தோம். எங்களோட உள்ளூர் உற்பத்தி தானே, அப்போ அதை செய்து பார்ப்போம்னு சொல்லி அடிஷ்னலாக இப்போ வந்து கச்சான் அல்வாக்கு பிறகு எள்ளுருண்டை, இஞ்சி பிஸ்கட், முறுக்கு, மரவள்ளி பொரியல் இப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ஒரு சிப்ஸ் ஐட்டம், ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸையும் இன்க்ளூட் பண்ணி பத்து பதினாலு ப்ராடக்ட்டுக்கிட்ட இப்போ நாங்கள் செய்து கொண்டிருக்கோம் கண்டினியூ.
முயற்சியாண்மையில் வெற்றி பெற விடாமுயற்சி மட்டுமல்லாது தெளிவான திட்டமிடலும் சந்தை வாய்ப்புகளை அறிந்து தயாரிப்புகளை விநியோகிப்பதும் அவசியமாகும். அத்தோடு சவாலான நேரங்களில் எடுக்கப்படும் கடினமான முடிவுகள் எமது வியாபாரத்தை நிச்சயம் அடுத்த கட்டத்திற்கு நகர்த்தும்.
அப்பா வந்து தொடர்ந்து செய்து கொண்டு இருக்க நான் வந்து அப்போ கொமர்ஸ் செய்து கொண்டிருந்தேன். நான் அப்போ அந்த அக்கௌண்ட்ஸ் டீட்டெயில்ஸும் பேங்க் டீட்டெயில்ஸும் வந்து நான் அப்பாவுக்கு ஹெல்ப் பண்ணி கொண்டு இருந்தேன். இப்போ வந்து என்னோடய ஸ்டடீஸ் வந்து சடனாக மாறி நான் வந்து பிஎஸ்சி சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேன். அப்படி இருக்க வந்து நான் வந்து ஒர்க்குக்கு போனான். ஒரு ஒன் இயர் என்ற ஃபீல்டில் ஒர்க் பண்ணினான். பேருந்து வந்து ஆஃப்டர் மேரேஜ் வந்து எனக்கு ஒர்க்கையும் கேரி பண்ணி என் ஃபேமிலியும் ரன் பண்ண கொஞ்சம் ஸ்ட்ரகிளாக இருந்துச்சு. அப்போ நான் யோசிச்சேன், இந்த தொழிலே நானும் ஃபுல் அண்ட் ஃபுல் இதில் இன்வால்வ் ஆகலாம்னு சொல்லி அப்பாவோட இருந்து நான் செய்தேன். அப்போ அப்பா வந்து கச்சா பிஸ்கெட்டும் கச்சா அல்வா தான் நான் அவர்கிட்ட மெயின் வீடாக இருந்தது. மற்றது ரிஸ்க் எடுக்க பயமாக இருக்குது என்னென்னு சொல்லதான் நான் தான் சொன்னேன், இல்லை நான் அதை செய்கிறேன், நீங்கள் எனக்கு மார்க்கெட்டிங் மட்டும் செய்து தாங்கோ, நான் ப்ரொடக்ஷன் வைஸ் நான் அதை பார்த்துக்கொள்கிறேன்னு சொல்லித்தான் முறுக்கு ஃபஸ்ட் ஆரம்பிச்சேன். அப்போ நடிகர் சொல்லுவார், அந்த கொழும்புல இருந்து ஒரு சிங்கள கேர்ள் ஒரு ஆள் வந்து ஜஃப்னா மார்க்கெட் ஃபுல்லாக முறுக்கு கொடுக்குற பொட்டில் எனக்கும் அப்படி செய்ய விருப்பம், ஆனால் கொஞ்சம் பயமாக இருக்குதுன்னு சொல்லி. அப்போ நாங்கள் பின்ன சரி நான் அதை செய்கிறேன்னு சொல்லி அப்பாட்ட சொன்னேன், நீங்கள் எனக்கு புரிம்பா ஒரு முதல் மாதிரி முறுக்குக்குன்னு சொல்லி இவ்வளோ இன்வெஸ்ட் இவ்வளோ மா இவ்வளோ சீனியன்னு சொல்லி தாங்கோ, நான் அதை விற்றுட்டு உங்களுக்கு அதுக்குரிய இதை பே பண்ணுறேன்னு சொல்லித்தான் நான் ஆரம்பிச்சேன். ஆரம்பிக்க எங்களோட முறுக்கு வந்து உடனே வந்து மார்க்கெட்டில் வந்து அந்த ஒரு நல்ல ஒரு இதை பிடிச்சிது எங்களோட முறுக்கு கேள்வி கொஞ்சம் வந்துட்டுது. அப்போ அப்பாவுக்கும் வந்து ஓகே பரவாயில்ல, அப்போ எங்களோட பொருளுக்கு ஒரு டிமாண்ட் இருக்குது, நான் இதை செய்கிறேன்னு சொல்லி தான் வந்து நான் பேக்கெட்ஸ் முறுக்கு தான் முதல் செய்துன்றதுனால அதை வந்து போட்டிலுக்கு மாற்றி தான் போட்டில் முறுக்கு செய்கிறேன், நீ ப்ரொடக்ஷன் மட்டும் செய்துதா எனக்கு அதுக்குரியன்னு சொல்லி. அப்போ அந்த முறுக்குக்குரிய முழு வேலையும் வந்து நான் பொறுப்பாக எடுத்தது. முதல்ல ஒரு அஞ்சு பத்து போத்திரம் தான் செய்த நாங்கள். ஒரு நூறு போட்டிலுக்கிட்ட நான் ஒரு நாளைக்கு ப்ரொடக்ட் பண்ணி கொடுக்குற அளவுக்கு அந்த முறுக்கு வளர்ந்தது. அப்போ பேருந்து வந்து எங்களோட vilvaiyadinagaposani அம்பாள் கச்சான் பிஸ்கெட் தயாரிப்பவன் தான் நான் வச்சுருந்தேன். நாங்கள் ஏன் அதை அப்போ கச்சான் பிஸ்கெட் இல்லாமல் இண்டஸ்ட்ரின்னு சொல்லி போட்டு ஃபுல்லாக வந்து அதுக்குள்ள எல்லா ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸையும் மெல்ல மெல்லமாக கொண்டு வந்து செய்து கொண்டு வரேன்.
நாம் ஒரு இலக்கை நிர்ணயித்து அதை நோக்கி வெற்றிகரமாக சென்று கொண்டிருக்கும் போது அதனை தடுக்க பல்வேறு சவால்கள் உருவாகும். அவ்வாறான நேரத்தில் துவண்டு போகாமல் தொடர்ச்சியாக முயற்சி செய்ய வேண்டியது ஒவ்வொரு முயற்சியாளருக்கும் இருக்க வேண்டிய அவசியமான பண்பு. காய்க்கும் மரத்திற்குத்தான் கல்லறி விழும் எனும் பழமொழி போல எவர் ஒருவர் வெற்றியை நோக்கி நகர்கின்றாரோ அவருக்கே எண்ணற்ற தடைகளும் சவால்களும் முட்டுக்கட்டையாக வந்து நிற்கும்.
டூ தௌசண்ட் டுவெண்ட்டி வந்து எங்களுக்கு பெரிய ஒரு பிரச்சனை வந்து இந்த கோவிட் பிரச்சனை ஒன்று வந்தது. அப்போக்கு எங்களோட தொழில் வந்து ஜீரோ தான், ஒரு உற்பத்தியும் இல்லை, எந்த ஒரு விற்பனையும் இல்லாத ஒரு நிலையில தான் இருந்தது. எனக்கு அந்த டைம் வந்து இன்னொரு பிரச்சனை வந்து வந்தது. அப்பா வந்து கிரிட்டிக்கலாக போய் டக்குன்னு ஒரு ஒன் வீக்கில் அப்பா டெத் வந்துட்டு எனக்கு. அப்போ அந்த டைம் உண்மையிலேயே எனக்கு என்ன செய்கிறேன்னு சொல்லி ஒன்றுமே ஒரு ஐடியாவும் இல்லை. ஏன்னா எனக்கு வந்து பர்ச்சேசிங்கும் சந்தைப்படுத்தலும் வந்து அப்பாட கையில் தான் இருந்தது. அப்போ எனக்கு அதை பற்றின ஒரு ஐடியாவுமே இருக்கையில். அப்போ சடன் டெத்துக்கு அப்புறம் திருப்பி நாங்கள் ரிகவரியை திருப்பி மெல்ல மெல்லமாக ஓப்பன் பண்ணிக்க சந்தையில் போய் நான் தான் இவரோட மகள்னு சொல்லி நான் போய் நிற்க எனக்கு யாருமே சப்போர்ட் பண்ணல. ஏன்னு சொல்லி சொன்னால் அப்பாவை தெரியும், அப்பா இத்தனை இருபது வருஷமாக அப்பா முப்பது வருஷமாக அப்பாவை தெரிஞ்சு சாமான்கள் வந்து கிரெடிட்டு கொடுத்தவே வந்து நான் போய் நிற்க அவ என்ன வந்து எந்த ஒரு விதத்துலேயும் நம்புறதுக்கு தயாராக இல்லை. இப்போ அப்பாவோட பிஸ்னஸ் செய்த இன்னொரு கடை வந்து என்ன தாங்களாக கூப்பிட்டவே, நீர் செய்ய போகிற தொடர்ந்து இதை செய்ய போகிறோன்னு விரும்பினா நாங்கள் உமக்கு சப்போர்ட் பண்ணுறோம், நீர் எங்கள்கிட்ட ப்ராடக்ட்களை எடுத்துட்டு நீங்கள் எங்களுக்கு ஒன் மந்தில் அதுக்குரிய செட்டில்மெண்ட்டை செய்கிறதுக்கு ரெடியான. அப்போ நான் சரின்னு சொல்லி ஆரம்பத்தில் ஓமன்னு சொல்லி அவையிட மூலமாக தான் கொஞ்சம் கொஞ்சமாக பொருட்கள் எடுத்து திருப்பி நான் வந்து உண்மையிலேயே தொடங்கிக்கு வந்து ஒரு ஜீரோலேருந்து திருப்பி ஆரம்பித்த மாதிரி தான் கோவிட்டுக்கு பிறகு ஆரம்பிச்சிட்டாங்க. ஆரம்பிக்க எங்களுக்கு கோவிட் டைம் வந்து இன்னொரு பிரச்சனைன்னா அந்த வெளி மாவட்டங்களில் இந்த உற்பத்தி பொருட்கள் வந்து யாழ் மாவட்டத்துக்கு வர்றதுக்குரிய போக்குவரத்து அதாவது வந்து குறைவாக இருந்தது. அப்போ யாழ் மாவட்டத்தில் இருக்கிற பாவனையாளருக்கு தேவையான உற்பத்தி பொருட்களை நாங்கள் கொடுக்க எங்களுக்கு வந்து நல்ல ஒரு டிமாண்டும் நல்ல ஒரு கேள்வி நிலை இருந்தது. அதை நான் பயன்படுத்தி கொண்டு மெல்ல மெல்லமாக நாங்கள் செய்து கொண்டிருந்தாங்க. அப்போ நான் ஒரு த்ரீ மந்த்ஸுக்கு இடையில நாங்கள் அந்த எங்களோட பழைய நிலைக்கு நாங்கள் மெல்லமாக வந்துட்டோம்.
இழப்புகள் நிச்சயம் நம்மை நிலைகுலைய வைக்கும் ஒன்று. அதுவும் இத்தனை காலம் குடும்பத்திற்கு தலைவனாக இருந்து தங்களை வழிநடத்திய தந்தையை இழப்பது நிச்சயம் மீள முடியாத துயரமே. சரியான வழியில் நேர்மையாக உழைத்து முன்னேறும் போது ஏற்படும் இவ்வாறான இழப்பானது நிச்சயமாக எமது மனநிலையை சுக்குநூறாக்கும். இவ்வாறான நிலைமைகளை வெற்றிகரமாக எதிர்கொண்டு முன்னேறுவது மனம் திடகாத்திரமான ஒருவராலேயே முடியும்.
அப்பாட்ட நிழலில் இருந்தபடியாக எந்த ஒரு பிரச்சனையும் வந்து நான் ஃபேஸ் பண்ணல. ப்ரொடக்ஷனில் என்ன ஐடியா கொண்டு வரலாம், அதில் ஏதாவது புதுசாக என்ன செய்யலாம், அந்த ஒரு சைட் தான் நான் யோசிச்சு கொண்டு இருந்தேன். சடனாக அப்பாட்டேருந்து நான் டேக் ஓவர் பண்ணிக்க எனக்கு முதல் வந்து எல்லாமே சவாலாக தான் இருந்தது. சந்தைப்படுத்தலேருந்து உற்பத்தி பொருட்களை மூலப்பொருள் வாங்குறதுலேருந்து வங்கிகளோட பிரச்சனைகள்லேருந்து சகலதுமே வந்து சவாலாக தான் இருந்தது. முதலாவது வந்து நான் ஒரு பொம்பளை பிள்ளைன்றோடனே எல்லாரும் வந்து முதல்ல எங்களை ட்ரஸ்ட் பண்ணல, இவ எத்தனை நாளே செய்ய போகிறான் இந்த தொழிலை, இவாளை எப்படி கொண்டு போகணும், ஒரு ஆம்பளை பிள்ளைன்னா நம்பி நாங்கள் என்னவும் செய்யலாம். எங்களோட வீட்டையும் ஃபேமிலியில் சொல்லிட்டேன், பேசாமல் இதை நிப்பாட்டி போட்டு நீர் ஒரு வேலைக்கு போகும், உங்கள்கிட்ட டிகிரி இருக்குது தானே, நீர் ஒரு வேலைக்கு போகலாம். நான் வேலைக்கு போய் கொண்டிருந்தபடியே எனக்கு அந்த ப்ரெஷர், எந்த வேலையில் இருக்கிற ப்ரெஷர்ஸ் எனக்கு தெரியும். அப்போ நான் வந்து இந்த பிள்ளைகளையும் பார்த்து கொண்டு என்னை இதையும் ரன் பண்ணணுமென்றதால் எனக்கு மிகப்பெரிய சவாலாக இருந்தது. அப்போ அதுக்கு வந்து நான் ஒரு சுய தொழில் செய்தால் தானே இந்த பிள்ளைகளை ஸ்கூலுக்கு போகலாம், பிள்ளைகளோடையும் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், எல்லாம் செய்யலாம்ன்றதால ஃபுல் அண்ட் ஃபுல் நான் வந்து இதையே தான் செய்ய போகிறேன்றதை ஃபுல் அண்ட் ஃபுல் நான் முடிவு எடுத்துட்டேன். எடுத்த பிறகு வந்து எனக்கு பேக்ரவுண்டில் எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் வந்து என் அம்மா. சில நேரத்தில் நானே யோசிச்சிருக்கேன், ஐயோ இந்த தொழிலை நான் செய்யலாத போல இருக்குது, பேசாமல் விட்டுட்டு நான் ஒரு வேலைக்கு ட்ரை பண்ணுறேன். எங்களுடைய அம்மா சொல்லுவாள், இல்லை நீ இது ஏழு மணி தானே செய்த, நிறைய நம்மால் செய்யலாது, நாங்கள் இப்படி யோசிப்போம் அப்படி செய்வோம், இதுக்கு இந்த சீசனில் இந்த தொழிலோட இல்லைன்னா அப்போ அதுக்கு மாற்றிவிட என்ன செய்யலாம் அதை யோசிக்கும் அப்படி செய்வோம்னு சொல்லி சொல்லித்தான் இன்று வரைக்கும் எனக்கு நான் இந்த தொழிலை நீடிச்சு நிற்கிறேன்னு சொல்லி சொன்னால் அதுக்கு full and full backbone வந்து என்னோட அம்மா தான் எனக்கு சப்போர்ட்டாக இருப்பாள். அப்பா இல்லைன்னு சொல்லிக்க எல்லா வகையிலையும் சவால் இருக்கேக்க எனக்கு வந்து அப்பாட்ட வேலை செய்த அதே வேலையாக்கள் வந்து எனக்கு கண்டினியூ பண்ணுறது ஒரு ஸ்ட்ரென்த்தாக இருந்தது. ஏனெண்டா அவைகளுக்கு நாங்கள் புதுசாக ஒன்றும் சொல்ல தேவையில்லை, அவைகளுக்கு தெரியும் என்ன செய்யணும். அதே மாதிரி மார்க்கெட்டிங்குக்கு அப்பா போகைக்க வந்து எங்களோட ஓட்டோ டிரைவர் அண்ணா தான் கலெக்ஷனுக்கு போவார். அப்போ எல்லா கடைக்காரருக்கும் அவரை தெரியும், அவர் யாருன்றதும் தெரியும். எனக்கு வந்து நான் இறங்கி போய் காசு கலெக்ட் பண்ணியோ அதுகள் செய்ய வேண்டிய தேவை இருக்கேன்னு சொல்லி சொன்னால் அதே அண்ணா தான் இப்போ என்னோட கண்டினியூ பண்ணி கொண்டு இருக்கிறேன். அப்போ அவை கண்டினியூ பண்ணி கொண்டு இருக்கிற அப்படியா அது எனக்கு ஸ்ட்ரென்த். இப்போ நான் வந்து ஓவர் the ஃபோன்லேயே வந்து சகல ஆர்டர்ஸையும் எடுத்துட்டு நான் இன்னென்ன கடைக்கு இவ்வளோத்தை கொடுங்க அண்ணான்னு அவருக்கு பில் போட்டு கொடுத்தா அவர் கொண்டு சாமானை இறக்கிட்டு காசும் கலெக்ட் பண்ணி கொண்டு வந்து எனக்கு தருவேன்.
ஒரு உற்பத்தியிடம் வாடிக்கையாளர் முதலாவதாக எதிர்பார்ப்பது தரம்தான். ஒரு பொருள் நிலையான தரத்தில் தொடர்ச்சியாக விற்பனையாகுமாயிருந்தால் குறித்த பொருளுக்கு போட்டியாக எத்தனை உற்பத்திகள் வந்தாலும் அதனை வீழ்த்த முடியாது. இந்த விடயத்தை நன்கு அறிந்த எந்த முயற்சியாளரும் தனது வியாபாரத்தில் தோற்ற வரலாறே கிடையாது.
ஆரம்பத்தில் வந்து எங்களோட கச்சான் பிஸ்கட்டுன்னா vilvaiyadinagaposani அம்பாள்ன்றது மட்டும்தான் முதல் கச்சான் பிஸ்கெட்டுன்ற ஒன்றை வந்து நாங்கள் வியாபாரமாக செய்ய தொடங்கினோம். நிறைய கம்பெனி அதுக்கு பிறகு வந்தது கச்சான் பிஸ்கெட்டை மட்டுமே மையமாக கொண்டு வியாபாரத்தை ஆரம்பி. ஆனால் இன்று வரைக்கும் தென்னிலங்கையிலேருந்து வார எந்த ஒரு வாடிக்கையாளருமே வந்து எங்கள்கிட்ட அந்த லேபிளை சில நேரம் கொண்டு வருவினோம், எங்களுக்கு இந்த பிராண்டுண்ட கச்சான் பிஸ்கெட் வேணும்னு சொல்லி. அப்போ அது வந்து அந்த அப்பா எனக்கு ஏற்படுத்தி தந்ததில் மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ரென்த் வந்து அந்த பேர். இன்று வரைக்கும் எங்களோட தரமும் சுவையும் மாறாமல் இருக்கிறபடியாக அந்த பேரை வச்சு நாங்கள் நான் எனக்கு அதை ஈஸியாக மார்க்கெட்டில் என்ன ஐடென்டிஃபை பண்ணக்கூடிய ஒரு நிலைமையில இருக்குது அந்த பேர். அவுட் சோர்சிங் கம்பெனியில் ஒர்க் பண்ணினான். அப்போ அவங்க வந்து லண்டனில் இருந்தவங்க. அப்போ அவங்களோட ஒர்க் ப்ரெஷர் வந்து எனக்கு அந்த ஒர்க் ப்ரெஷரை வந்து என்னால் டாலரேட் பண்ண முடியலை. ஏன்னு சொல்லி சொன்னால் தனியாக நாங்கள் அதே அதிலே கன்சன்ட்ரேட் பண்ணி அவங்க சொல்கிறத தான் செய்யுது. எங்களோட ஐடியாஸ் வந்து பெருசாக வந்து அங்கே எடுபடாது மேனேஜ்மெண்ட். நாங்கள் போய் இன்னொரு ஆள்கிட்ட சொல்லி அவ இதை அக்செப்ட் பண்ணினா தான் அதுக்குள்ளே நாங்கள் ஏதோ செய்து கொள்ளணும். இது வந்து என்னோட சொந்த முடிவு. நான் இதை நினைச்சேன்னு சொல்லி சொன்னால் நான் இதை செய்யலாம். இதை நான் அடுத்த கட்டம் போக போகிறேன்னா அடுத்த கட்டம் கொண்டு போவேன். இல்லாட்டி நான் ட்ராப் பண்ணி போட்டு ஏதாவது செய்ய போகிறேன்னு சொல்லி சொன்னால் செய்யலாம். இப்போ அந் அந்த ஒர்க்கில் இருந்த ப்ரெஷரை விட இந்த ஒர்க்கில் இருக்கிற ப்ரெஷர் வந்து வித்தியாசம். அது ஆனால் வந்து என்னால் ஹேண்டில் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது. அதில் வந்து ஃபினான்ஷியலி ஸ்டேபிளாக இருப்பேன். மந்த்லி ஆனால் இவ்வளோ சேலரி வேறு இவ்வளோ ஒர்க். இதில் அந்த ஸ்டேபிள் இல்லை. ஆனால் வந்து எங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி வேலை செய்து கொள்ளலாம். இப்போ எனக்கு எது கம்ஃபர்டபுள்ன்ற முக்கியம் தானே.
அது வந்து கட்டாயம் ஒரு ப்ரெஷரில் வேலை செய்வோம். இங்கேயும் ப்ரெஷர்ஸ் இருக்குது, பட் நாங்கள் அதை என்ன மாதிரி நாங்கள் சமாளித்து கொண்டு போகிறோம்ன்றதில் ஏன்னா என்னை பொறுத்த மட்டும் இந்த செல்ஃப் செல்ஃப் எம்ப்ளாயின்றது எனக்கு பெட்டராக இருக்குது. அது ஸ்டார்டிங்கில் வந்து பதினஞ்சு பேர் இருந்தவே ஆஃப்டர் கோவிட் வந்து நாங்கள் எங்களோட வேலைகள் பிஸ்னஸ் வந்து கொஞ்சம் குறைஞ்சபடியாக நாங்கள் கொண்டு இப்போ வந்து எல்லாமே சேர்த்து என்னோடு சேர்த்து பத்து பேர் இங்கே ஒர்க் பண்ணினோம். அதில் வந்து ரெண்டு பாய்ஸ், மோஸ்ட் மிச்சம் முழுக்க கேர்ள்ஸ் தான் எங்கள்கிட்ட வேலை செய்யணும். பாய்ஸ் வந்து என்னத்துக்கு சொன்னால் எங்களோட சந்தைப்படுத்தலுக்கு வந்து நான் ஒரு த்ரீ வீல் ஒன்று வச்சிருக்கிறேன். அதுக்கு ஒரு டிரைவர் கலெக்ஷன் செய்கிறதுக்கு, மற்ற இந்த பேக்கரி வேலைகள் செய்கிறதுக்கு வந்து எனக்கு ஒரு ஐயா ஒரு ஆள் அந்த நெருப்பு வேலைக்காண்டி இருக்கிறார். மற்ற முழுக்க கேர்ள்ஸ் தான் இருக்கிறேன். அவைக்கு வந்து எல்லா வேலையும் பழகிருக்கிறோம். நம்ம இன்னார் இன்ன வேலை தான் செய்வோம்னு சொல்லி இல்லை, ஒரு ஆள் லீவுன்னு சொல்லிச்சுன்னா அந்த இடத்துக்கு அந்த ஆள் செய்யக்கூடிய மாதிரி சகலரும் சகல வேலையும் பழகி இருக்கிறோம். இன்றைக்கு இன்னென்ன வேலைன்னு நான் விடிய டிவைட் பண்ணி கொடுத்தா அஞ்சு மணிக்கு மேலே தங்களோட வேலையில் முடித்து பேக்கிங்கும் செய்துட்டு போயிடுவேன்.
வாடிக்கையாளர் தொடர்பான அக்கறை எந்த அளவுக்கு முக்கியமோ அதேபோல் எம்மிடம் பணிபுரியும் பணியாளர்கள் தொடர்பான அக்கறையும் அவசியமானதாகும். தொழிலாளிகளில் நானும் ஒருவர் என்ற மனப்பாங்குடன் ஒரு முதலாளி இருந்தால் நிச்சயம் அவர் ஆளுமையான ஒருவராகவே காணப்படுவார். முதலாளி தொழிலாளி என்ற பாகுபாடு இல்லாமல் எந்த தொழில் முயற்சி இயங்குகின்றதோ கண்டிப்பாக அது ஆரோக்கியமான தொழில் முயற்சியாகவே இருக்கும்.
இப்போ என்னட்ட வந்து வேலை செய்கிறாங்க எல்லாரும் வந்து குடும்ப பொறுப்பில் இருக்கிற பெண்கள்லாம் வேலை செய்யணும். கணவனும் மனைவியும் வேலைக்கு போக வேண்டிய ஒரு கட்டாயத்தில் முப்பத்த சுச்சுவேஷன் இருக்குது. அப்போ அவைகிட்ட வந்து ஃப்ளெக்சிபிள் என்னன்னு சொல்லிச்சுன்னா பிள்ளைகள ஸ்டடீஸையும் இப்போ நான் இந்த பிள்ளைங்க ஸ்டடீஸை எப்படி பார்க்குறேனோ நான் அதே மாதிரி தான் அவையிட்ட ஸ்டடீஸ் அவை சொல்லிடணும். இன்றைக்கி நாங்கள் கொஞ்சம் ஒரு டென் மினிட்ஸ் லேட்டாக வருவோம், பிள்ளையோட ஸ்கூல் மீட்டிங், பிள்ளைய ஸ்கூலால் ஏற்றணும், டியூஷனுக்கு கொண்டு விடணும். நான் எல்லாமே ஃப்ளெக்சிபிள். நான் அவைகளுக்கு சொல்லியிருக்கேன், இப்போ நீங்கள் இன்றைக்கு ரெண்டு மணி நேரம் உங்களுக்கு வெளியில் வேலை இருக்குன்னா ஒன்றும் இல்லாத வேலையாக வந்து எனக்கு அந்த வேலையை செய்தாங்கோ, இல்லாட்டி இன்னொரு நாள் அதாவது ஒரு சாட்டர்டேயோ சண்டேயோ உங்களுக்கு வேலைன்னா அந்த வேலையை முடிச்சுத்தாங்க, அதுக்கு நான் அவைகளுக்கு ஏற்ற மாதிரி போவேன். அப்போ அதால் வந்து அவை என்ன செய்வேன்னா, இன்றைக்கு நாங்கள் அஞ்சு மணிக்கு போகணுமாக்கானா ஏழு எட்டு மணிக்கு வேலைக்கு வராங்களா ஏழு மணிக்கு வர சொல்லி கேட்பேன். நீங்கள் வந்தீங்கன்னா நீங்கள் வேலையை முடிச்சுட்டு எனக்கு போங்க. அதே நேரத்தில் அவைகளுக்கும் இம்பார்ட்டன்ஸ் சில வேலை சடன் வேலைகள் வேறு நான் லீவு வந்து ஒரு நாளும் இல்லையேன்னு சொல்லி சொல்கிறேன். ஃப்ளெக்சிபிளாக தான் இருக்கேன் அவைகளோட.